ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்பது அம்சுமானின் வம்சம் என்னும் ஒன்பதாம் அத்தியாயத்தின் சுருக்கம். அம்சுமானின் வம்சத்தில் கட்வாங்கன் வரையுள்ள சரித்திரத்தை இந்த அத்தியாயம் விவரித்து கூறுகிறது. மேலும் பகீரதன் எப்படி கங்கை நீரை இந்த பூமிக்கு கொண்டு வந்தார் என்பதையும் இது விளக்கி கூறுகிறது. அம்சுமான் மகாராஜனின் மகன் திலீபன். திலீபன் கங்கையை இந்த உலகத்திற்கு கொண்டு வர முயற்சி செய்து அதில் வெற்றி பெறாமலேயே இறந்து போனார். திலீப மகாராஜனின் மகனான பகீரதன் கங்கையை இந்த ஜட உலகத்திற்கு, பௌதீக உலகத்திற்கு கொண்டு வருவது என்று உறுதி கொண்டார். இதற்காக பாகீரதன் கடும் தவத்தையும் மேற்கொண்டார். அவரது தவத்தால் மகிழ்ந்த கங்கா மாதா வரம் கொடுக்க விரும்பி அவருக்கு காட்சியளித்தாள். பகீரதனும் தன் முன்னோர்களை விடுவிக்கும்படி கங்காதேவியை கேட்டுக்கொண்டார். கங்காதேவி பூமிக்கு வர சம்மதித்த போதிலும் இரண்டு நிபந்தனைகளை விதித்தாள். முதலாவதாக, தேவலோகத்திலிருந்து அவளது அலைகளின் வேகத்தை கட்டுப்படுத்த தகுதியுள்ள ஒரு ஆண்மகன் தேவை. இரண்டாவதாக, பாவிகள் கங்கையில் நீராடுவதால் அவர்களது பாவங்கள் நீங்கும் என்றாலும் அவர்களுடைய எல்லா பாவங்களையும் வைத்திருக்க கங்காதேவி விரும்பவில்லை. இந்த இரண்டு நிபந்தனைகளும் கருத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். பகீரதனும் கங்காதேவிக்கு பின்வருமாறு விடையளித்தார். சிவபெருமானால் தங்களுடைய அலைகளின் வேகத்தை முற்றிலும் கட்டுப்படுத்த முடியும். மேலும் தூய பக்தர்கள் தங்களுடைய நீரில் நீராடும்போது பாவிகள் விட்டு சென்ற பாவங்கள் செயலிழக்கச் செய்யப்படும். சிவபெருமானால் தங்களுடைய அலைகளின் வேகத்தை முற்றிலும் கட்டுப்படுத்த முடியும். ஏனென்றால் தேவலோகத்திலிருந்து கங்காதேவி பூமிக்கு பாய்வதால் அந்த அலைகளின் வேகத்தை கட்டுப்படுத்த சிவபெருமானால் முடியும் என்று பகீரதன் கூறுகிறார். மேலும் தூய்மையான பக்தர்கள் கங்கையில் நீராடும்போது பாவிகள் விட்டு சென்ற பாவங்கள் செயலிழக்கச் செய்யப்படும் என்று பகீரதன் கூறினார். சுலபமாக திருப்தியடைவதால் ஆசுதோஷர் என்று அழைக்கப்படும் சிவபெருமானை மகிழ்விக்கும் பொருட்டு பாகீரதன் கடுந்தவங்களை மேற்கொண்டார். கங்காதேவியின் வேகத்தை கட்டுப்படுத்துவது என்னும் பாகீரதனின் திட்டத்திற்கு சிவபெருமான் சம்மதம் கூறினார். இவ்வாறாக கங்கா நீர் தொட்ட உடனேயே கங்காதேவி தேவலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து அந்த கங்கையின் நீர் தொட்ட உடனேயே பகீரதனின் முன்னோர்கள் விடுதலையடைந்து ஸ்வர்கலோகங்களுக்கு செல்ல அனுமதிக்கப்பட்டார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்பது அம்சுமானின் வம்சம் என்னும் ஒன்பதாம் அத்தியாயத்தின் சுருக்கம் அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.